கும்பகோணத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் எட்டு மாவட்டங்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் கலந்து கொண்டார். கும்பகோணத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கரூர், சிவகங்கை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் பி எல் ஏ ஹோட்டலில் மாநில துணை பொதுச் செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர்கள் எம் எல் எஃப் பாலு, வெங்கடேசன், ஆறுமுகம், தொழிற்சங்க முன்னணி மாநில பேரவைத் தலைவர் அந்திரிதாஸ், அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா, மாவட்ட செயலாளர் ஸ்டாலின், கரூர் மாவட்ட செயலாளர் ஆசை சிவா, பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் ஜெயசீலன், சிவகங்கை மாவட்ட செயலாளர் பசும்பொன் மனோகர், அரியலூர் மாவட்ட செயலாளர் ராமநாதன், இளைஞரணி செயலாளர் ஆசித்தம்பி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ராமச்சந்திரன் அவர்களின் தலைமையில் இதுநாள் வரை இயங்கிக் கொண்டிருக்கும் அகில பாரத மாதா தேசிய மாநில அமைப்பு சாரா மற்றும் கட்டுமான தொழிலாளர் பாதுகாப்பு நல சங்கம் இன்று முதல் மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியில் தங்களை இணைத்துக் கொள்வது என முழு மனதுடன் தீர்மானிக்கப்பட்டது. தொழிலாளர் பாதுகாப்பு நல சங்கத்தில் அதிக உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வார்டிலும் குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு நபர்களை கட்சியில் இணைக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்டத்திற்கு ஒரு மாவட்ட கவுன்சிலர் மற்றும் நிர்வாகிகள் நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.